அண்ணல் அம்பேத்கர். இந்தியாவில் இந்த பேரை கேட்டாலே சமூகத்தில் ஏற்றத்தாழ்வு ஏற்படுத்துறவங்க எல்லாம் நடுங்கி போயிடுவாங்க. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தையும் சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர், அவரையும் எங்கள் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
ஆணவ படுகொலை குறித்து தவெக தலைவர் விஜயுடைய நிலைப்பாடு என்ன? ஒரு ட்வீட் போடுறதுக்கு உங்களுக்கு இவ்வளவு நேரமா? ஆவுன்னா ட்வீட் போடுவீங்களா? ஆவுன்னா அறிக்கை விடுவீங்களா? தவெக தலைவர் விஜயுடைய ஆணவ படுகொலைக்கு எதிரான கண்டனம் எங்கே? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் போடுறீங்களா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் விட்டு சாதி மதத்தை பார்க்கக்கூடாது, சாதி மதத்தை எவ்வளவு தூரம் தள்ளி வைக்கணுமோ அவ்வளவு தூரம் தள்ளி வைக்கணுங்கிறீங்களா? அப்படி தள்ளி வைக்கிற சாதி மதத்துக்கு எதிரான, சாதிய மோதலுக்கு எதிரான உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் துள்ள துடிக்க படுகொலை செய்யப்பட்டான். அந்த இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. திட்டமிட்டு தெரியுது ஒரு ஆணவ படுகொலைன்னு. அந்த ஆணவ படுகொலை கூட உங்களால் கருத்து பதிவு பண்ண முடியலன்னா அப்புறம் எதற்காக பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் போடுறீங்க? அப்புறம் சாதி மதத்தை தூர வைக்கணும் போடுறீங்க? நீங்க பார்த்து திரைப்படத்துல மட்டும் தான் பாடுறீங்களா? சேரி இல்லா ஊருக்குள்ள பொறக்க வேணும் பேரப்புள்ள, சேரி இல்லா ஊருக்குள்ள பொறக்க வேணும் பேரப்புள்ளன்னு திரைப்படத்துல யாரோ எழுதிய பாடலுக்கு லிப் மூவ்மெண்ட் பண்ற அளவுக்கு தான் உங்களுடைய அரசியல் அறிவா?
விஜய் இதுவரை ஒரு ட்வீட் கூட போடவே இல்லை. தேர்தல் விரைவில் வரப்போகிறது என்பதால் இந்த கொலையை கண்டித்தால் தேவேந்திர குல வேளாளர் வாக்குகள் கிடைக்கும், கண்டித்தால் மறவர் வாக்குகள் போய்விடும் என்ற அச்சம் தான் இந்த அரசியல் கட்சிகளுக்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். இதை உடைச்சு பேசியாகணும். மனுஷனா இருந்தானா நீங்க கண்டிக்கணும், அவ்வளவுதான். நியாயத்தை ஒரு சாதி வெறியை நியாயப்படுத்துவது போல நீங்கள் அமைதியாக இருந்தீர்கள் என்றால் உங்களை எதில் சேர்த்துக் கொள்வது.
மதுரை மாநாட்டில் வந்து அம்பேத்கர் நீங்க அவர் பத்தி வந்து பெயரோ அவர் புகைப்படமோ வந்து மாநாட்டில் எங்கேயுமே பார்க்க முடியும்.
விஜய் தப்பு செஞ்சாருன்னு தான் நம்ம சொல்லணும்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா கவின் படுகொலை பத்தி பேசவே இல்லை. அதுல வந்து ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் தேவை அப்படின்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. ஏன் கவினை பத்தி வாய் திறக்கல? அப்ப கவினை பத்தி வாய் திறந்தா முக்குலத்தோர் வந்து அந்த வாக்கு வராதுன்னு நினைக்கிறாரா விஜய்?
இல்ல, அம்பேத்கர் அவர்களை வந்து அவாய்ட் பண்ணதுக்கான காரணமும் அதான்.
அப்ப இது இவர் வந்து எல்லா மாதிரியா எல்லா அரசியல்வாதி மாதிரி ஒரு சாதி அரசியல் பண்றாரா?
அப்படிதான் சார் நம்ம பார்க்கணும். சாதி அரசியல் தான் பண்றாங்க.
அப்ப எம்ஜிஆருக்கு வந்து சாதி பார்த்தா கூட்டம் பிடிச்சி எல்லா கம்யூனிட்டிலும் இருந்தாங்க இல்லையா?
இல்ல, எம்ஜிஆர்
முக்குலத்தோர் இருந்தாங்க, தலித்தும் இருந்தாங்க. இப்ப இவர் தனது இரண்டாவது எம்ஜிஆர் தானே கருதிக்கிறாரு. அப்ப இவர் இப்படி கால்குலேட் பண்ணலாமா?
இல்ல சார், அதான் சார் அவர் பண்ணது மிகப்பெரிய தவறு.